இன்றைய மன்னா. ராஜ்ஜிய மக்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறார்கள். வேத வசனங்கள். மத்தேயு ஐந்து பதினான்கு. நீங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், மலைமேல் அமைந்த நகரம் மறைக்கப்படுவது சாத்தியமில்லை. மத்தேயு ஐந்து பதினைந்து. விளக்கை ஏற்றி அதை மரக்காலின் கீழ் வைக்காமல் விளக்குத்தண்டின் மேல் வைப்பார்கள், அப்போது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் ஒளிவீசும். ஊழியத்தின் வார்த்தைகள். மத்தேயு ஐந்து வசனம் பதினைந்து இல் விளக்கை மரக்காலின் கீழ் வைப்பது பற்றி கர்த்தர் பேசுகிறார். மரக்காலின் கீழ் வைக்கப்படும் ஒரு ஏற்றப்பட்ட விளக்கு அதன் ஒளியை பிரகாசிக்க முடியாது. ஏற்றப்பட்ட விளக்காக ராஜ்ஜிய மக்கள் மரக்காலால் மூடப்படக்கூடாது. இது சாப்பிடுவது தொடர்பான ஒரு பொருள், இது பதட்டத்தை ஏற்படுத்தும் ஒரு விஷயம். நாம் ஒருபோதும் மரக்காலால் மூடப்படக்கூடாது, மாறாக நாம் விளக்குத்தண்டின் மீது இருக்க வேண்டும். ஒரு மரக்காலால் மூடப்படக்கூடாது என்று கர்த்தர் புத்திசாலித்தனமாக பேசினார். பண்டைய காலங்களில் தானியத்திற்கான அளவீடாக ஒரு மரக்காலில் சாப்பிடுவதோடு தொடர்புடையது, எனவே ஒரு வாழ்க்கையை நடத்தும் விஷயத்துடன் தொடர்புடையது. இவ்வாறு மரக்காலின் கீழ் விளக்கை மறைப்பது நம் வாழ்க்கையைப் பற்றிய கவலையை குறிக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் நம் வாழ்க்கையைப் பற்றி கவலைப்பட்டு எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம் என்பதைப் பற்றி கவலைப்பட்டால், இந்த கவலை நம் ஒளியை மறைக்கும் ஒரு மரக்காலாக மாறும். இது ராஜ்ஜிய மக்கள் பதட்டமும் தங்கள் இருப்புக்கான அக்கறையும் இல்லாமல் வாழ்கிறார்கள் என்பதை குறிக்கிறது. அவர்கள் கிறிஸ்து மற்றும் சபைக்காக மட்டுமே அக்கறைப்படுகிறார்கள். நாளுக்கு நாள் அவர்கள் மகிழ்ச்சியான மக்கள், துதிக்கும் மக்கள், அல்லேலூயா மக்களாக இருக்கிறார்கள். நம் அயலவர்கள், உறவினர்கள் மற்றும் வகுப்பு தோழர்கள் நம்மை தொடர்பு கொள்ளும்போது, நமக்கு எந்த கவலையும் இல்லை என்பதை அவர்கள் உணர முடியும். நம் வாழ்க்கையைப் பற்றி, நாம் என்ன சாப்பிடுவோம் அல்லது என்ன அணிவோம் என்பது பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. நாளுக்கு நாள், காலை மற்றும் இரவு, ராஜ்ஜிய மக்கள் கிறிஸ்து மற்றும் சபைக்காக மட்டுமே அக்கறை கொள்கிறார்கள். ஆமென். நாளை தொடர்கிறது.